இயக்குனர் ராஜா அவர்களுடைய பிறந்தநாள் விழா. அந்த விழாவுக்காக மிக விமர்சையாக சிறப்பாக வெஜிடபிள் கட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயா கூப்பிட்டீங்களா ஐயா?
வாங்கய்யா,
ஐயா இங்கேயா? முன்னாடி ஐயா, முன்னாடி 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 ஐயா வாங்க.
வாங்கய்யா. பாடகரும் நடிகரும் மற்றும் பல, அதாவது பாடல் ஆசிரியர், இப்படி பல முகங்களை கொண்ட நமது அருமையான அன்பான நண்பர் இங்க இருக்காரு. அவர் ஒரு சில வார்த்தைகள் சொல்வார். இன்னைக்கு யாருக்கு ஃபங்க்ஷனு?
ஐயா முதல்ல makkalulagam நேயர்கள் அனைவருக்கும் நான் வந்து மிக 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 நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
என்னை வந்து ஐயா கோதண்டா சார் தான் என்னை நடிக்க வச்சாரு. அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப நன்றி ஐயா. இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள் பார்த்தோன்னா விசிலிங் சவுண்ட் வருது ஐயா. இன்னைக்கு யார் பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம பணமட்டை இயக்குனர் நண்பர் பனமட்டை ராஜா அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதுக்காக ஒரு 35 கிலோ பிரியாணி சொல்லிடலாமா? எத்தனை கிலோ செய்யறது?
சொல்லலாம் சொல்லலாம், ஆனா வந்துடாதீங்கன்னு சொல்றீங்க மெயினா, அது முக்கியம்.
ஒரு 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 30 கிலோ பிரியாணி, மட்டன் பிரியாணி ஆயிட்டு இருக்கு. தடபுடலாம் வேலை நடக்குதுங்க. ஆமா
ஒரு முழு ஆடு கறி அப்புறம் காட்டுறேன், இப்போது காய்கறியை மட்டும் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறிகள் பண்ணிருக்காங்க பாருங்க.
ஆனந்த் ஐயா.
அங்கே வாட்டர் பாட்டிலு. நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம ஃபங்க்ஷனில் எப்பயுமே வாட்டர் பாட்டில் வேணா இருக்கும், குவார்டர் பாட்டில் இருக்காது. அந்த பழக்கம் இங்கே யாருக்கும் இல்லை. அப்படி இருந்தால் ராஜா இங்கே பக்கத்துலேயே சேர்த்துக்க மாட்டார்.
ஐயா ஒரு நான் கட்சி விட வராரு.
நானே என்ன பண்ணிட்டோம், கத்தியில் வேணானே வைலண்ட்ண்ணே இதெல்லாம். இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சவுண்ட் மட்டும் இல்லை, அவர் 5 ஸ்டார் ஹோட்டலில் ஷெஃப்பாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார்.
மாஸ்டர் சவுந்தர். ஓ ஓ
ஒரே நிமிஷம் மைக் பிடிங்க, எதிர்க்க இருக்கிறதால அதை மைக் கொஞ்சம் ஸ்பீக்கர் திருப்புங்கண்ணே.
அது திருப்புங்கண்ணே. அண்ணா இந்தாங்கண்ணே, இது வச்சுங்க, ரேப் பண்ணிட்டேன்.
அது திருப்புங்க.
ஆ ஆ ஆ சரிங்கய்யா.
ஓகே. இவர் வந்து என்ன பண்ணுறாரு அவருக்கே புரியுதா இல்லையான்னு தெரியல. ஒரு இலையை ரொம்ப நச்சு ஒரு தோலை 1.5 மணி நேரமாக உரிச்சுன்னு பாருங்க.
ஏய் வந்த இடத்துக்கு வந்துக்கிற நம்ம மேஸ்திரி கரெக்டாக வேலை செய்ப்பா.
ரைட்டு. அதுக்கடுத்தது அவராவது ஏதாவது உரிக்கிறாரு. இவர் தக்காளி ஒன்று வெட்டுறதுக்கு கட்டை ஏற்றணுவா, மட்டை ஏற்றணுவா, அதை ஏற்றணுவா, இதை ஏற்றணுவான்னு பண்ணியிருக்காரு.
சார் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
சொல்லுங்க.
அவர் வெட்டுற சைஸ் பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னிக்கு செய்யற சைஸு.
ஆ ஆ
ஆனா பிரியாணி யாரோ மாஸ்டர் தவறா ஒரு கட்டு கொடுத்துருக்காரு.
ஆமாம், இது நாலாக கட் பண்ணால் போதும், அவ்வளோ சின்ன வேணாம். ஏன்னா அது ஹீட்லேயே வதங்கிடும்.
ஆ
அது ஆமாம் ஆமாம், இல்லை நாலாக கட் பண்ண வச்சலாம், அவ்வளோ கட் பண்ண, ஏன்னா வதங்கிடும். அது நெருப்பில் போட்டால் வதங்கிடும்.
மாஸ்டர் சொல்றாரு, ஆனந்த் மாஸ்டர் சொல்றாரு, கேளுங்க தம்பி.
ஆ
நானா கட் பண்ணி போட்டு போறேன் ஒன்னா.
ஆ எப்பா தம்பி தப்பா நினைச்சுக்காத, நீ என்ன பிடுங்குற?
கட் பண்ண கட் பண்ண
சரி
இப்ப புதினா புடிங்கினுக்காருப்பா அவரு. ஒரு இது ஒரு இலையா புடிங்கினுக்காரு அவரு.
புதினாவுக்கு பின்னாடி ஒருத்தர் பயங்கரமா வேலை பாக்குறாரு. யாரு பாரு? பூண்டு
ஊறி ஊறி சாப்பிடுறாரு.
உரிக்கிறாரா?
வேர்க்கடலை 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 ஊறி ஊறி சாப்பிடுறாரு.
பூண்டு உரிக்கிறாரு அவர். உரிச்ச பூண்டை இவர் தோல் உரிக்கிறார். நீங்க தான் மாமா பண்றீங்க அதே பூண்டை. அவர் உரிச்ச பூண்டு கரெக்டா இல்லையான்னு செக் பண்ணுக்காரு.
ஆமா ஐயா, அந்த பூண்டுக்கு பின்னாடி அவரை சொல்லிட்டீங்களா? பிஞ்சு கண்ணாவ
அதான் அவர் வந்து உரிக்கிறத அவர் கரெக்டா இல்லையான்னு பாக்குறாரு.
கரெக்டா இல்லையான்னு பாக்குற. ஓ, அத கரெக்டா இல்லையான்னு பாக்குற அந்த பெரியவர்.
அந்த பெரிய ஒருத்தர் அங்கே பார்த்துனுக்காரு.
ஓ
ஒரு வெங்காயத்தை 1.5 மணி நேரமா வெட்டினுக்காரு அப்படின்னு சொல்லாதீங்க.
மாஸ்டர்
மாஸ்டர் அப்படிதான் வெட்டுவாங்க இங்க எல்லாத்தையும். அதே மாதிரி சமைக்கக்கூடிய முக்கிய நபர் இன்னும் வரலையே இங்க. எங்கங்க அங்க பாருங்க, விழா நாயகன்.
விழா நாயகன் வந்து விட்டார்.
வா, உங்களுக்கு இது வெஜிடபிள்னு நினச்சிப்பாங்க. கறி எங்கே வச்சிருக்கீங்க? தயவு செஞ்சு நான் காமிச்சிடுறேன்.
ஐயா, கறி வெயில் அதிகமா இருக்கவோ ஃப்ரீசர்ல வச்சிருக்கீங்க.
ஓகே, அதாவது ஒரு மொத்தமாக ஒட்டு மொத்தமாக 18 கிலோ கறி, ஒரு ஆடு.
ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசர். ஒரு ஆடு.
உண்மையில 18 கிலோ கறி, அது ஒரு ஆடு தான் போட்டது. அதில் 18 கிலோவுக்கு நீங்கள் போட வேண்டிய அரிசி 18 கிலோ.
ம் ம்
ஸோ 36 கிலோ நீங்கள் பிரியாணி பண்ணலாம்.
ம்
இந்த பிரியாணி பண்ண போகிறது யாருன்னா, நாங்கள் எல்லாமே எங்கள் ஃபேமிலி சேர்ந்தவங்களுக்கு தான் சேர்ந்து பண்ணுவோம்.
ம் ம்
இது பனமட்ட ஃபேமிலி. சமைக்கக்கூடிய ஷெஃப் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல், தாஜ் கோரமண்டல், அந்த மாதிரி பெரிய ஹோட்டலில் இருப்பாங்க. எங்கே அவங்க?
நீங்க டீ கேட்டீங்களோ, டீ ரெடி பண்ண போயிருக்காங்க.
ஐடியா 1 2 3. ஷெஃப் வந்து டீயும் போடுவாங்க. அது மெயினாக தெரிஞ்சுங்க.
சும்மா சும்மா அவங்க எங்க வீட்லயே இல்ல, டீ எங்க ரெடி பண்ண போயிருக்காங்க.
பார்த்தீங்களா?
ஐயா அங்க பாருங்க. ஆஹா ஆஹா,
இங்கே பார்க்கறது ராஜா, இது இளையராஜா.
சின்னராஜா.
இளையராஜா செல்லம். நைனா பிறந்த நாளுக்கு வந்திருக்கீங்க, என்ன சொல்ல வரீங்க? ராஜா அவர்களுடைய புதல்வர் தீரன் அவர்கள். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணமட்டையில் நீண்ட நாட்களாக சிலர்லாம் ஹீரோஸில் காணோம். அந்த ஹீரோங்கெல்லாம் ஒன்றா இருக்காங்க. நம்ம தருண் இங்கே பாருங்க. எப்பயுமே வா தமிழ், தமிழை காட்டில் திட்டுறா தமிழ். ரைட், அதான் உழைச்ச நீ மட்டும்தான் உழைக்கிறாங்க. உண்மையிலேயே எங்கள் டீம் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப இதுதான். என்ன பேசுகிறானா செல்லா? ஐ ஐ
கை எதனா மாட்டிச்சாடா? அப்ப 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 அப்ப
செல்லா செல்லா வா. அவன் முகத்தை அவன் பார்த்தா கம்முன்னு சைலண்ட் ஆகிடுவான். அவன் முகத்தை பார்த்துட்டான். என் முகம் வருதா? ஆமா,
சார் அதான் சார் பயந்துட்டு இருக்குது புள்ள.
பயந்துட்டு இருக்கான். செல்லம் ஓகேவா? என்ன செல்லம், இதுல யாரு இருக்கிறது?
சொல்லுப்பா.
தேடுறான் தேடுறான் அப்பா.
அப்பா குரல் கேட்டு தேடுறாங்க.
இதுடா பாத்து பாரு.
தலைவரா தலைவரா புவா சொல்ல புவா பாத்துடா பாத்துடா.
பாத்துறான் பாத்து.
மாத்திச்சு அவங்க அப்பாவை
ஏ செல்லப்ல
தெரிஞ்சுங்க. பேசுற பேசுற அவரு பேசுறாரு.
அப்பா பார்த்து சிரிக்கிறார்.
சொல்லுங்க, என்ன சொல்றீங்க?
குரல் கொடுங்க, நீங்க குரல் கொடுங்க.
புவா புவா.
ஏன் சிரி?
தெரிஞ்சு வராதுங்க.
சிரிக்கிறார் சிரிக்கிறார்.
அம்மாவா?
அங்க வரணுன்றான், தள்ளி விட்டு போறான் பாரு.
இந்த கேக்கு வெட்டிடுவோம் வெட்டிடுவோம். இந்த கேக்கு வெட்டிடுவோம்.
ஐயோ
கேட்க வெட்டுவோம் செல்லம்.
தலைவர் ஒரு பாட்டு பாடுங்க.
ஐயா, அந்த நம்ம மருதமலை என்னது? சே
மருதமலையா?
இல்லடா சுருக்கு மலைடா.
அண்ணாமலையா என்ன பேரு? சுருக்கு மலை.
மலைடா சுருக்கு மலைடா.
சுருக்கு மலை முறுக்கு வீசுடா மலை சுருக்கு மலை.
மீச இல்லை, சொல்ல முடியாத.
வீச வரைஞ்சிக்கோ. சுருக்கு மலை முறுக்கு.
சுருக்கு மலை இப்போ வந்து லேட்டஸ்டா வந்து ஜாயிண்ட் ஆயிட்டு இருக்காரு நம்ம இதுல டீம்ல. செம பர்ஃபார்மன்ஸ்.
அப்படியா?
அப்படி இல்லைனாலும் நாங்க ஆக்கிடுவோம்.
அது இல்லை இல்லை, அதான் அவங்களுக்கு எது செட் ஆகுமோ அது மாதிரி கேரக்டர் போட்டு அதுக்கேற்ற மாதிரி மெருகு மெல்லிற வைத்து வெளியே கொண்டு வருவோம். அந்த வகையில் ஓகே தான் கண்டிப்பாக.
மக்கள் சிரிக்கணும்ல.
அதுக்கு தானே நம்முடைய பாடுபடுறது. அந்த வகையில் ஈவினிங் தான் ஃபங்க்ஷன்றதுனால நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்தாச்சு. இங்கே வந்துட்டு மத்தியானமும் ஃபுல் கட்டு, நைட்டும் மட்டன் பிரியாணி கேக்கு. வாங்க பிரதர், புது மாப்பிள்ளை அவர் ஏதோ சொல்ல வராரு, சொல்லுங்க மாப்பிள்ளை.
இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கின்றன
ஆமாம்,
சொல்லுங்க, சொல்ல வேண்டி சொல்லுங்க.
குடும்பஸ்தனாக மாறுவதற்கு.
வாழ்த்து தெரிவிங்க. பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிங்க.
குடும்ப ஸ்திரீ ஆக போறாரு.
ஏதாவது சொல்லு.
செல்லா பாப்பா ஐனா ஆமா பாபா
பாட்டு பாடுவீங்களா ஐயா?
பொக்க பொக்க
மணி
காக்கா பொக்க பொக்க
பால் ஊத்து, பால் கேன் இருக்கு பாரு. தண்ணி கொதிக்க வச்சுக்கிறேன் பாரு.
சொல்லு.
ஏய் சொல்லு, ஏய் சொல்லு, ஏய் சொல்லு.
ராஜா அவருடைய சன்னு இன்னும் ஒரு வயசு ஆகல இல்லைம்மா?
3 months, 4 months, 4 months.
ஏவா 3 months மேலே ஆயிடுச்சு. 4 months baby. Dheeran இவருடைய பேர்.
தீரன் ராஜா, ராஜா குட்டி, தீரன் ராஜா குட்டி. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. டா, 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 டாய், டாய், டாய்.
இங்க பாரு பட்டு.
எங்க நீங்க ஆவலா எதிர்பார்க்குற ஒரு பர்சனை காணும்னு தேடுவீங்க.
சார் எங்க சார்?
ஆ, இதை மீச வரைஞ்ச இவரு என்ன இதோ அவர் ஹீரோ மாதிரி திரும்பி காமிப்பார்.
தம்பி தருண் கொஞ்சம் திரும்புங்க.
வா திரும்ப செல்லம், நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த உங்கள் சுண்டு உங்கள் முன்னாடி மீசெல்லாம் இன்னைக்கு வரையாம வேற லெவல்ல இருக்காரு பார்த்தீங்களா? ஆனால் என்னன்னா இவங்க எல்லாரும் வேலை செய்கிறாங்களான்னு நோட் பண்ணுக்காரு. நல்லா பாருங்க, இவர் இடத்துல இருந்து நின்று பாருங்க. மொத்த பேர் வேலை செய்யலைன்னா இங்கே வந்து ஊதுவார். யாருன்னா வேலை செய்யலாம் நான் இப்போ கவுந்து வச்சு உழுவானுங்க. அதை அவர் தெளிவு. என்ன பண்ணுறாங்க சுண்டு இப்போ இங்கே
சொல்லுங்க தம்பி சொல்லுங்க.
என்ன சமைக்கிறாங்க?
பிரியாணி.
பிரியாணி. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணியா?
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி.
எதுக்கு சமைக்கிறாங்க தருண்? அண்ணனுக்கு பிறந்த நாள். அண்ணனுக்கு பிறந்த நாள்.
ஆ, தெளிவாக இருக்குது. நம்மளை கேட்டால் கூட பதில் இருந்திருக்காது. ஓகே, எத்தனை கிலோ செய்கிறாங்க?
25? என்ன சார் போயிட்டாப்புல?
இல்லை பிரியாணி கிலோலாம் கேட்டா, எடையெல்லாம் கேட்டா. ஓகே, நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்ச தக்காளி எவ்வளோ வெட்டியிருக்காருன்னு இப்போவும் காமிக்கிறேன்.
இப்பதான் சார் கரெக்டா வெட்டுறாரு.
கரெக்டாக வெட்டுறாரு. ஆமாம்.
இதான் கரெக்டா, இதான் கரெக்டா.
இல்லை ஆக்சுவலாக என்னென்னா அது வதங்கிடும் நெருப்பில் போடும்போது, அந்த அடுப்பில் செய்யும் போது வதங்கிடும்.
ஆ.
அதனால இப்போ ரொம்ப கட் பண்ண மாட்டாங்க.
ஆமா. ம்.
வெங்காயம் ஏன் சின்னதாக கட் பண்ணோம்னா அது வதங்கிறதுக்கு லேட் ஆகும்.
ஓ! ஓ! ஓ!
அதனால அது மாதிரி இது கொஞ்சம் சின்ன பீஸ் பீஸாக போடுவாங்க.
இல்ல அவருக்கு கொஞ்சம் அனுபவம் அதிகம் சார், அதனால கரெக்டா சவுந்தர் வந்து கரெக்டா வெட்டிடுறாரு.
ஆ இல்லை, அதுக்கு உண்மையான காரணம் சொல்கிறேன். ஒய்ஃப் வந்து அந்த அளவுக்கு வேலை வாங்குறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்கள் வேலை வாங்குறாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அதனால அவருக்கு ஃபாஸ்ட்டாக வரும்.
ஆ. ஆமா சார்.
அப்படி இது ஃபாஸ்ட்டாக செய்யலாம் உதவுன்றது அவர் சொல்லவே இல்லை.
ஆமா.
நம்ம தான் கற்பனை அவர் நினைக்க கூடாது. நம்மளும் வாங்கியிருக்கோம்ல. இது வெங்காய தக்காளி ஆ கடையில்
ஆ, கடையில. ஆமா.
இப்போ பூண்டு உரிக்கிறது இப்போ 3 பேரில் ஒருத்தர் காணோம்.
ஆ.
இவர் கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, முருகா. அண்ணே
ஆனா நான் ஆஃப் ஆயிடுச்சா? சார்ஜ் இல்லையா?
சார்ஜ் இல்லை பையன்.
அது ஆஃப் ஆயிடுச்சா?
இன்னொன்னு எங்க
அது ஆப்பனால சார்ஜ் இல்லையா தெரில. சரி ஓகே.
இன்னொரு மைக் எங்கடா?
ஆனால் எப்பயுமே இங்கே வந்து பிறந்த நாள் இல்லை, எப்பயுமே திருவிழாவாக கூட்டமாக தான் இருக்கும். அதே கூட்டம் தான் இன்றைக்கி. என்ன ஒன்று, காலையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு பாத்ரூம் போயிடுறாங்க. என்னடான்னா நைட்டு மட்டன் பிரியாணி வயிற்ற காலி பண்ணோன்றாங்க. நான் எங்கே போய் அடிச்சுக்கிறது? ஆ, ஒவ்வொருத்தரும் சாப்பிட்டு போய் எங்கடா போகிறீங்கன்னா அதை வந்து ரெண்டு போகிறாங்க நைட்டு மட்டன் பிரியாணின்றதுனால.
என்னப்பா? ஏய் தங்கபிள்ள, என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? அங்க பாரு அங்கிள.
செல்லம், உன் முகத்தை நீயே பாரு செல்லம். என் முகத்தை பார்த்தா தான் அழுவேன். அம்மா மூஞ்ச பார்க்குறாங்க. ஆ மம்மி செல்லம், இந்த வாரம் செல்லம் இங்கே யாரு?
அப்ப
ஏய் ஆனந்த்டா.
ஓகே, ஈவினிங் வந்து பனமட்டிலே லைவ் போடுவோம்.
கேட்டேன்.
இப்போத்துக்கு இது ட்ரையல் தான்.
ஆமா.
ஃபங்க்ஷன் நடக்கும்போது அதெல்லாம் போடுவோம். இப்போ இன்னொரு கேக்கு வெட்டுவாங்க. இப்போ அது வேற ஒரு சேனலில் லைவ் வரும். இப்படி ஒரு 28 சேனல் நாங்கள் பேசி வச்சுருக்கோம். இப்போ கேக் வெட்டுறது ஒரு சேனலில் வருங்க, காய் எறிகிறது ஒரு சேனலில், கேக் வெட்டுறது ஒன்று, சாயந்தரம் கேக் வெட்டுறது ஒன்று.
அப்படியே அப்படியே லைவ் போட்டுருண்ணா, அப்படியே லைவ் போட்டுருண்ணா.
ஆ பாட்டு என்னோட பாட்டும் இருக்கு சார், அதையும் கொஞ்சம் சொல்லுங்க சார் நேயர்களே.
இப்போ கேக்கு வெட்டுறதோடு சேர்த்து போடுங்க கண்டிப்பாக. நம்ம கலீல்பாய் அவர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அறிமுகமானவர். பாடகராக வந்து இன்னைக்கு நடிகராக வந்து பல படங்களில் பின்னணியில் பாடியிருக்காரு.
ஆன் பண்ணும்.
ரொம்ப அருமையாக பாடக்கூடிய பாடகர். அவரை வச்சு நம்ம எல்லா விழாவிலையும் பாட வைப்போம். இங்கே இல்லை, நிறைய கச்சேரியில் பாடியிருக்காரு. அவர் பாடி வெளிவந்த திரைப்படம் நீங்களே சொல்லுங்க.
ஐயா, நான் வந்து காடு வெட்டின்ற ஒரு திரைப்படத்துல பாடியிருக்கேன். இப்போ பிளாக் பல்சர் அப்படின்ற ஒரு படத்துல பாடியிருக்கேன். இன்னொரு பல படங்கள்ல பாடியிருக்கேன், பாடல் எழுதியிருக்கேங்க ஐயா.
ஓகே, திரைப்படத்துலேயும் 2-3 படங்கள் பண்ணியிருக்காரு.
ஆமாங்க ஐயா.
அது போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது. ஆட்டோ டிரைவராக தான் பண்ணியிருக்காரு. அதுலேயும் இங்கே சேனலில் பண்ண மாதிரியே அங்கே பண்ணியிருக்காரு. அடுத்தடுத்த பல குணச்சித்திர வேடங்களில் வருவார். என்னை பொறுத்த வரைக்கும் இவர் ஹீரோவே வரலாம். அவங்க ஒய்ஃபு தான் அனுமதி கொடுக்கல, கட்டி பிடிச்சாரு வேணாம் அப்படின்றதுனால ஹீரோ ரேஞ்சுக்கு அவர் போகல. மற்ற கேரக்டர்லாம் பண்றாரு. காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் பண்ணுவீங்கல்ல,
தாராளமா சார். நீங்க கூப்பிட்டீங்கன்னா எது வேணாலும் பண்ணுவோம் சார்.
இப்படி சொல்லி தான் உங்க வீட்டில் என்ன மாட்டி விட்டுருக்காரு. இவர் தான் கூட்டின்னு போனார். ஓகே, இப்போ ஒரு பாட்டு பாடுவாரு, நம்ம எல்லாம் கேட்போம் லைவ்ல. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணுவோம்.
வாங்க
என்னங்க சார், அந்த மைக்கு வேலை செய்யுதா?
வாங்க சார். ஆமா, அது மறுபடியும் இல்ல சார், நம்ம ராஜா ஆன் பண்ணி கொடுத்தாரு.
நீங்க தொட்டா எல்லா மைக்கும் வேலை செய்யுதுங்க. ஓஹோ,
அதான் மாமா, அதை வச்சுங்க.
கேக் அங்க. நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க இமயமலை நோக்கிய பயணம், அங்க நோக்கிய பயணம், நம்ம கேக்கை நோக்கிய பயணம்.
ஆ
கேக் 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 கேக்கு பாரு, மொத்த கேக் உனக்கு தான்.
ஓகேங்களா? ஆமா, இந்த மாதிரி திருப்பி வச்சா திட்டம். ஓகேங்களா? ஹாப்பி பர்த்டே மாமா அப்படின்னா இந்த கேக்கு யார் கொடுத்ததா இருக்கும் யோசிச்சு பாருங்க.
வா வா இங்க வா. டேய் இவனா வா, வீடியோ எடுத்து
ஹாப்பி பர்த்டே ராஜா போட்டிருந்தா அது மற்றவங்களா இருக்கும். ஹாப்பி பர்த்டே மாமா அப்படி போட்டிருந்தா அதை கொடுத்தது அவருடைய துணைவியார் அவர்கள். அம்மா வாமா ஒரு நிமிஷம். இந்த கேக்குக்கு சொந்தக்காரங்க அவங்க தான். மாமான்னு போட்டாங்கன்னா இவங்க கொடுத்த கேக்கு.
ஆமா.
அப்படி நின்னுங்க ஐயா. வந்துட்டாங்களே.
இல்லை, நான் கேமராவில் ஆனில் இருக்கேனே, நீங்கள் பாட்டு பாடினா எடுப்பேன்ல. யாரும் எடுத்தா ஓகே, பார்ப்போம். எடுங்க சொல்ல, எடுங்க சொல்ல. இப்போ கேக்கு கட் பண்ண போகிறாங்க. ஒரு பாட்டு பாடின அப்புறம் கட் பண்ணலாம். வாங்கம்மா. இதோ இவங்க தான் பிரியாணிக்காரங்க செய்கிறதுக்கு. நம்ம பேசியிருந்தோமே ரொம்ப நேரமாக, எங்களுக்கு பிரியாணி செய்கிறதுக்கு பல ரூல்ஸ் போட்டவங்க இவங்க தான் எங்களுக்கு.
வாங்க அக்கா.
போங்கம்மா,
சொல்லுங்க, என்ன வேணும்?
போம்மா அந்த பக்கம்.
கேக் வேணுமா? வெயிட் பண்ணுங்க.
கேக்கு பாருடா. சரி, அங்க பாரு, அங்க பாரு, அங்க.
வாங்க அம்மா, நீங்களும் அந்த பக்கம் வாங்கம்மா.
இல்லைம்மா இல்லைங்க.
அம்மா, அக்கா, மாமா, மனைவி, குழந்தை, அக்கா பசங்க, அப்புறம் அவர் வளர்ப்பு பசங்க, நாங்கெல்லாம்.
இது ஏதாவது வெற்றி போட்டி இருக்கா?
அப்பா இப்படி மாத்த வாங்காதப்பா. யாருக்கிட்டனா லைட்லாவது இருக்கா?
ஆ லைட்ரு.
எப்பா
ஆ இதோ சார், வந்து கொடுத்துட்டாங்க சார்.
இப்படிதானே காட்டணும்.
ஆ ஆமா, பச்சை குழந்தையா இருக்குது.
கைப்பத்துறோம். மாமா என்ன இது, ஒரே இதுல பத்த வைக்கிறீங்கன்னா நான் என்ன நினைக்கிறது?
கரெக்டா கொடுத்தீங்க.
வாங்கத்த வாங்க, உள்ள போங்கத்த.
ஓகே
சூப்பையா.
ம்.
ஓகே, வெட்டிடலாமா? அப்படி ஊதலாமா? ஊதலாமா? எல்லாம் சேர்ந்து ஊதுங்க.
Happy birthday to you, birthday to you, happy birthday to Raja, happy birthday to you. யார் அது கேக்கு டு யூன்னது? டே டு யூனா கேக் டு யூன்றாங்கப்பா.
இரியா இரியா இரியா.
நேத்தெல்லாம் அவனுக்கு க்ரீம் வச்சிங்கன்னா நல்லா இருக்கும் சாக்லேட் வைக்கிறத விட. ஓகே, இப்போ நான் கேமரா ஆஃப் பண்ண உடனே இந்த கேக்குக்கு அச்சிப்பாங்க பாருங்க எங்க ஆளுங்க. ஆடா பாருங்களா, இந்த பிரியாணி செய்யறம்மா ஓவரா பண்றாங்க எங்களுக்கு. பாருங்க, ஒரு செகண்ட்ல ஏதோ போறாங்க வரேன்றாங்க. இந்த பாருங்க, கையில கிஃப்ட் எடுத்துன்னு போறாங்க, பாத்துக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க.
நான் பாட்டி ஆயா போல பேசணா.
ராஜா அம்மாவுக்கு விட்டேன். இல்லை இல்லை, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கேட்குறாங்க. அம்மாவுக்கு விட்டு, அம்மா உனக்கு விட்டுட்டோம்.
ஆயா ஆயா இங்க பாருங்க ஆயா, அப்படியே நான் இங்க அப்படியே ரெண்டு பேரும் பாருங்க.
நீங்க வாங்க.
வரேன் ஐயா.
என்ன என்ன நீ நான் தான் ஊட்டிட்டல.
அப்பா தலை தலையை எடுப்பா, தலையை எடுப்பா.
எவ்வளோ எவ்வளோ கொஞ்சம் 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 கொஞ்சம்.
கமெண்ட் சுத்தமாவே வரலையே, ஏன்னு தெரில. இதோ எங்கப்பா மேலே வச்சிருந்த பிஸ்கெட்?
ஆ வாங்க ஐயா.
கொஞ்சம் வர லேட்டான பிஸ்கெட்டை காணுமேப்பா. இல்லை இல்லை, இவரு 3 வேளை கேக் சாப்பிட்றதால கொஞ்சமா கொடுப்போம்.
இன்னைக்கு வச்சு செய்வோம்.
திரும்ப திரும்ப அண்ணா, திரும்பினா என்ன என்ன
வருங்கால முக்கிய அமைச்சர்
இரு இரு, அந்த பக்கம்ண்ணா தீபக் கிட்ட போ.
எல்லாம் எங்க பாக்குறீங்க? பட்டு பாப்பா பாப்பா.
ஏய் அப்படியே அப்படியே ஓரம் ஓரம் ஓரம்.
தலாம் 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 தலாம்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
Hello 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 hello.
Kiran டோய்
Kiran, இங்க பார், இங்க பார்.
நைட்டுக்கா நான் ஃபுல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். இப்போ மன்னிச்சுக்கோங்க, நைட்டுக்கு பாக்கி இருக்கு. இது
ஐயா ஐயா வாங்க ஐயா, வாங்க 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 வாங்க.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
இந்த பக்கம் எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
வெட்டி இது பண்றேங்க. இந்த ஐயா கிட்ட எல்லாம் கொடு கேக்கு.
ஐயா மைக்கு அவ்வளோதான் ஐயா. நீங்க அது தெரிஞ்சுதானே எங்கிட்ட கொடுத்தீங்க ஸ்டாண்டு மாதிரி. நல்ல ஐடியா. மறுபடியும் நம்ம பிரியாணி டிவிஷனுக்கு போவோம்.
ஆ வாங்க ஐயா.
கேக்கு டிவிஷனை முடிஞ்சிச்சு. இருங்க ஒரு தடவை மறுபடியும் ஒரு தடவை கேக்கை காமிச்சிட்டு. ஓகே, பிரியாணி வந்து கேக் அங்கே போயிட்டு இருந்ததுனால இங்கே வந்து பிரியாணி கொஞ்சம் தடைப்பட்டிருக்கு.
அண்ணா சொல்லுங்க.
அந்த கேக் வெட்டினதால அங்கே போயிட்டாங்க. இருந்தாலும் பொறுப்பாக இதில் எனக்கு கொடுத்த தக்காளியை நான் வெட்டாமல் விட மாட்டேன்னு விடாப்படியாக கேக் வெட்ட அது கூட
ஏ
கேக் வெட்ட ஒரு நிமிஷம் வந்து அது கூட நான் வெட்டி இந்த கத்தியை காணும்.
வரல. எங்கள் குக்குக்கு அது இல்லைன்னா வேலை ஆகாது.
ஐயா எப்படி இவ்வளவு பாஸ்ட்?
வீட்டில் தான்.
ஏய் தீபக் இங்க வாடா. கரெக்டாக போறான். அப்புறம் அண்ணன் திட்ட போறாரு. கரெக்டாக போறாங்க, வாடா. தீபக்
இருங்க, உங்களுக்கு நான் சொன்னேன். எக்ஸ்கியூஸ் மீ, சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்கம்மா. சுகர் வந்தால் கூட பரவாயில்ல, சாப்பிடுங்கம்மா. அதுதாம்மா இருக்கு. சிஸ்டர் தப்பா நினச்சிக்காம, கறி எங்கே இருக்கு சிஸ்டர்? கறி கறி. ஆ, எந்த வீட்டில்?
இவங்கிட்ட பெரிய தலைவலியா போச்சு. அதனமா திட்டின்னு போற சொன்னாங்க பாரு. அம்மா என்னதுமா? ஆ ஆ நடத்து என்ன
பைக் ரேஸ் போறாராம்.
ஓட்டுறானா? நான் உருன்னு நான் கறி காமிச்சு வந்துடுறேன், இருங்க. அங்க பாருங்க. ஏ அப்படியே போட்டோ எடுப்பா, பைக் மேலேயே போட்டோ எடுப்பா குழந்தைய.
என்னம்மா கறி காட்டணும்?
You watch it mutton. இப்போ காலைல வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த மட்டன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எஸ், ஓவராலாக ஒரு 17 கிலோ கறி பிரியாணிக்காக வாங்கினது. அங்கே காய்கறி பார்த்தீங்க, இங்கே கறியை பார்த்தீங்க, எல்லாமே எவிடன்ஸோடு நாங்கள் பேசுவோங்க, ஓகேங்களா?
அதான் சார், அதை காட்டுங்க. கிஃப்ட்டு
அதே மாதிரி இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய கிஃப்ட்டும் இங்கே இருக்குது.
கிஃப்ட்டு.
இதுக்கு மிக பேருதவியாக இருக்கக்கூடிய பலர் இருக்காங்க. அதில் எனக்கு கறி காட்ட வந்தவங்க இவங்க தான் மிக முக்கியமாக. வானா அப்படின்னு சொல்லி என்னை கூட்டும் போய் கறியெல்லாம் காமிச்சாங்க. அவங்களுக்கு நன்றி. ஓகே, இப்போது இதெல்லாம் வந்து சர்ப்ரைஸாக பண்ணது. இவ்வளோ ஓப்பனாக காமிக்கிறேன்னா சர்ப்ரைஸாக ஆர்டர் பண்ணது யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி தான் வந்தது. வந்த உடனே இது நம்முடைய டீமுக்கு கொடுக்கறது. அவருடைய பிறந்த நாளுக்கு பிரியாணி போட்டு கிஃப்டை கொடுத்து ட்ரெஸ்ஸை கொடுத்து அந்த மாதிரி பண்ணுறது. ராஜாவுடைய சன்னு இப்போவே 100 cc 150 ccயில் ஏறி உட்காந்து ஓட்டுறாரு. நம்ம என்ன பண்ண? பாப்பா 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 பாய் பாய் பாய். இது பணமட்டையுடைய இதுக்கு வந்தீங்கன்னா அடையாளமே இந்த கோவில் தான், விநாயகர் கோவில். ஓகேவா? அடுத்ததாக சேர் வந்து இறங்குது. ஓகேங்களா? சேர் வந்து இறங்குதுங்க.
இருங்க. வேணாம்.
முடி முடி, நான் சாப்பிட்டேன்ப்பா, நீ முடி.
தீபாக் இந்த
ஓகே, கொத்தமல்லி கருவேப்பிலை, பாக்கு மட்டை பிளேட்டு, வாட்டர் பாட்டிலு எல்லாமே எடுத்து காமிச்சிட்டேன்.
ஏனுங்க கேக்கெல்லாம் சாப்பிட்றோமா?
இப்போ சேர் வந்து இறங்குதுங்க. இது கொஞ்சம் பேர் வருவாங்க இல்லையா உட்காரத்துக்காக. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாமே இருந்தாலும் கொஞ்சம் உட்காரத்துக்காக இந்த சேர்ஸ் ஆர்டர் பண்ணி சேரும் வந்திருக்கு. நீங்கள் தான் பிரியாணி பண்ண போகிற இடம். விறகு எல்லாம் வந்து இறங்கிடுச்சு. பாத்திரம் வந்துட்டுருக்கு. ஐயோ, பாத்திரமும் சேரும் தான் வந்திருக்கு. இந்த அண்டாவில் தான் நான் காமிச்ச அந்த மட்டனையும் அந்த காய்கறியும் போட்டு சமைக்கக்கூடிய பிரியாணி அண்டா.
ஓகேவா? அதில் எல்லாமே இருக்குங்க. சேரு டேபிள் இங்கே இருக்குது. ஓகே, இனியா வந்து எப்பயுமே அவருக்குன்னு ஒரு தனி இடத்த வகுத்துக்குன்னு இருக்கிறவர் யாருன்னு பார்த்தோன்னா நம்ம பிஞ்சு கண்ணா அண்ணன். எப்பயுமே ஒரு நியாயமான நடுநிலையாக இருந்து எப்பயுமே சொல்லுவார், இது வேணாப்பா, இது பண்ணுங்கப்பா, இது செய்ப்பான்னு சொல்லுவார்.
அதே மாதிரி அவர் சொல்றது நான் கேட்டுருவாரு.
ஒரே மாதிரி ஆமாம், இவங்கெல்லாம் அது மாதிரி சொல்லும் போது எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, நான் சொல்ல வேண்டியது என் கடமை, நீங்கள் கேளுங்க கேட்காம போ, என் வயசுக்கு என் அனுபவத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன், இதுதான் நல்லது இதுதான் கெட்டது. பட் கேட்கலன்னு கோவப்பட மாட்டார். ஏன்னா சரி நான் சொல்லிட்டேன்பா, அதுக்கப்புறம் முடிவு நீங்கள் எடுத்துங்க. அது மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் நான் அவர் பேசுகிறேன். நீங்கள் பல இடத்துல பார்த்தீங்கன்னாவே நிறைய விஷயங்கள் சொல்லுவார். இன்றைக்கி கூட நாங்கள் ஸ்பீக்கர் போட்டு பண்ணும்போது சொன்னார், இல்லைப்பா இப்போ இருக்கிற காலகட்டம் எப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க தூங்குறவங்களோ அல்லது வீட்டில் இருக்க என்னப்பா ஸ்பீக்கர் போட்டு கத்துங்க, சாயந்தரம்னாலும் பரவாயில்லப்பா, மத்தியானமே ஆரம்பிச்சிட்டாங்களா திட்டுவாங்கப்பா, அதனால் ஸ்பீக்கர் 5 மணிக்கு மேலே போடுங்க அப்படின்னு நல்ல பல கருத்துக்கள் சொல்லக்கூடிய ஒரு நபர். அவருடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் சந்திச்சுட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்களுடைய அனுபவம்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப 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 தேவையான ஒன்று. ஏன்னா அவங்க சொல்லக்கூடியது அனுபவித்து சொல்கிறாங்க. நம்ம யூகத்தின் அடிப்படையில் இப்படி நடக்கும் இப்படி நடக்கலாம்னு சொல்லுவோம், அங்கே நடந்திருக்கு இப்படிலாம் நடக்கும்னு சொல்கிறது தான். அதே மாதிரி தான் இவர் சொல்கிறத முக்கால்வாசி நான் காது குத்து கேட்பேன். பட் அவருக்கு நினச்சின்னு பாரு நான் எதுவுமே கேட்கலன்ட்டு இவ்வளோ நாள் வரைக்குமே அவர் சொல்கிறது எப்பயுமே நான் கவனித்து பார்த்துருவேன். யாருன்னா கிண்டல் பண்ணுன்னு எதனா சொல்ல சொன்னால் இவர் வேணாப்பா விடுப்பா சொல்ல நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் நான் கூட சொல்ல மாட்டார். அது உண்மையிலே அவங்களுக்கு மனசு வலிக்கும்னு தெரியும். அதே நேரத்தில் நான் சொல்லி சொல்லலையேன்னு எங்களுக்கு கோபம் வரும்னு தெரிஞ்சால் கூட சமாளிச்சுட்டு போயிடுவார். அது மாதிரி ஒரு நல்ல குணம் படைத்தவர். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் அவரே ஒரு சில வார்த்தைகள் எதனா பேச சொல்கிறேன் இந்த லைவ் முடிகிறதுக்குள்ளே. சொல்லுங்க மாமா.
இது அவருக்கு
இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள்?
எங்கள் மற்ற மகனுக்கு
ஆ ரைட்டு. அவர் பேர் ராஜா.
ராஜா.
சொல்லுங்க மாமா.
அவர் ரொம்ப இது இது 5-6 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு இன்று ஒரு சென்னையில் ஒரு பேர் இருக்கிற மாதிரி
ம் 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 ம்
தெளிவாக எடுத்து நடத்தின்னு போகிறாரு.
ஓகே
அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே மாமா. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒன்று ஒன்று பண்ணுற மாதிரி இன்றைக்கி எல்லாருக்கும் என்ன மாமா பண்ணியிருக்காரு? ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காரா?
ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காரு. வேறு ஏதோ கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார்.
கிஃப்ட்டு ரெடி பண்ணியிருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம், அதே மாதிரி பிரியாணி கொடுத்துருக்காரு.
பிரியாணி இதுவும் ரெண்டும் குறையில்லாத செய்வார்.
பிரியாணி கொடுத்துருக்காரு. எப்பயுமே அவருடைய பிறந்த நாளுக்கும் அடுத்தவங்க செய்வாங்க. அதே மாதிரி உங்கள் டீமில் இருக்கிறவங்களுக்கு பிறந்த நாளுக்கும் ட்ரெஸ் எடுத்து கேக்கு கட் பண்ணி எல்லாமே பண்ணுவார்.
செய்வார். சரி சரி.
ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் உங்களை பற்றி ஒரு சில விவரங்கள் சொல்லுங்கள்.
வணக்கண்ணே. நான் வந்து ஒரு வருஷம் முன்னாடி தான் இந்த பணமாட்டிக்கு வந்தேன்.
செல்வன்
அந்த பணமாட்டில் வந்ததுலேருந்து அவர் எந்த பண்டிகை இருந்தாலும் துணிமணி வாங்கி கொடுக்குறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது,
இஷ்டம். சரி, இருந்தாலும் கொடு. ஏய்,
பாப்பா இங்கே பாப்பா
உணவு எல்லாம் பண்ணுறது. அதுக்கப்புறம் பொங்கல் டைமில் சிறப்பாக கொண்டாடுறது.
இந்த வீடியோ இருக்கிறியா?
இன்னைக்கு பிறந்த நாள் வருது, அதனால் அத்தனை பேருக்கு 30 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரு.
குடிக்கலையா? அவன் வீடியோ எடுத்துங்கிறாங்க இரா.
அதுக்கப்புறம் மதியம் பிரியாணி, இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு.
சாமி.
அது நல்லா சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்த டீம் வந்து ஒரு பெரிய குடும்பம் மாதிரி. ஆனால் kothandan அண்ணனை வந்து அவர் மூலியமாக தான் வந்து சில ஐடியாலாம் வந்து அண்ணன் கேட்பார், ஒரு நம்ம ராஜா அண்ணன் கேட்பார். அவர் சொல்கிறது எடுத்து ஏதாவது ஐடியா பண்ணுவோம். ஒரு குடும்பம் தான் நாங்கள்லாம். பணமாட்டு சேனலுக்கும் மக்கள் உலக சேனலுக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்கிறேன். நன்றி.
ஓகேண்ணா, நன்றி. எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த வாழ்த்துக்களை சொன்ன அண்ணன் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. எப்பயுமே உங்களுடைய அன்பும் ஆதரவோடு பணமட்டை இந்த சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. உங்களுடைய வாழ்த்துக்களோடு அந்த வாழ்த்துக்கள் என்றைக்குமே வேணும், உங்கள் ஆதரவு வேணும்னு அன்போடு கேட்டுக்கிட்டு இந்த லைவை முடிக்கிறேன். மீண்டும் நைட்டு பணமட்டை, பனம்பழம், ஃபன்டாச்சர், makkalulagam, makkalmanasu இப்படி ஏதாவது ஒரு 5 சேனலில் லைவ் வரும், பாருங்கள். Thank you, bye, take care.
போ சொல்லுங்க.